மாம் ஆர்ட் கிரியேஷனில் இன்றைக்கி சம்பா ரவா உப்புமா. ஒரு டம்ளரு சம்பா ரவை எடுத்திருக்கேன். சின்ன பீஸ் கேரட் கேரட்டு, நாலு பீன்ஸு, ரெண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு. நம்ம ரவை அளந்த டம்ளரில் ரெண்டரை டம்ளரு ரவை அளந்த டம்ளரில் ரெண்டரை டம்ளர் தண்ணி ஒரு பக்கம் கொதிக்க வைக்கணும். தண்ணி நல்லா கொதிக்கணும். அடுப்பு பற்ற வச்சு வாணல் சூடானோடனே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றி காஞ்சிட்டு கடுகு போடணும். கடுகு பொரிஞ்சோன்னா கடலப்பருப்பு, கடலப்பருப்பு செவந்தோடனே வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இது கூடவே கட் பண்ணி வச்ச கேரட்டு, பீன்ஸ் பொடிசாக கட் பண்ணி வச்ச கேரட்டு பீன்ஸை போடணும். இதையும் நல்லா வதங்கணும்.
கேரட் பீன்ஸு நல்லா வதங்கிட்டு இப்போது எடுத்து வச்ச சம்பா ரவை அதில் கொட்டி இது நல்லா சிம்மில் வச்சுட்டு இது நல்லா பொரிஞ்சு வரும். அது வரைக்கும் கிளறி கொடுக்கணும். இது நல்லா பொரிஞ்சு கொஞ்சம் வரும் வெள்ளை வெள்ளையாக. இங்கே பாருங்கள், நல்லா ரவை மாதிரி பொரிஞ்சு வந்திருக்கா. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு போட்டு கிளறி கிளறிட்டு கொதிக்க வச்சுருக்கோம் பாருங்கள் தண்ணி. இதை எடுத்து இதில் ஊற்றணும். அடுப்பை சிம்மிலே வச்சுட்டு மூடி போட்டுடணும். சிம்மில் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். பாருங்க எப்படி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ உப்பு போதுமான்னு பார்த்துட்டு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் போட்டு கிளறிக்கிங்க. இது இன்னும் கொஞ்சம் பொல பொலன்னு வரணும். இதுக்கப்புறம் மூட வேணாம், ஓப்பன் பண்ணி கொஞ்சம் நேரம் வச்சுருந்து பார்க்கலாம். உப்புமா ரெடி ஆகிட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுவோம். சுவையான சம்பா ரவா உப்புமா ரெடி. இதுக்கு தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.